அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாள்களாக தன்னை பற்றி வந்த செய்திகளுக்கு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாமல் இன்று ஓர் அழகான முற்றுப்புள்ளியை வைத்திருக்கின்றார் திரு செங்கோட்டையன். இன்று தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் திரு விஜய் அவர்களை நேரில் கண்டு பேசியதன் விளைவு அரசியலில் மிகப்பெரிய ஒரு புயலை உருவாக்கி இருக்கின்றார் திரு செங்கோட்டையன். அவரை பற்றிய எட்டு செய்திகளை தற்பொழுது பார்ப்போம். செங்கோட்டையனுடைய இன்றைய முடிவு எதை சுட்டிக்காட்டுகிறது? எதை நோக்கி செங்கோட்டையன் நகர்கிறார்? செங்கோட்டையன் அவர்களினுடைய முடிவு சரியா? பார்க்கலாம். எழுபத்தி எட்டாவது அகவையை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் ஐம்பது ஆண்டுகால அரசியல் படுபாட்டை கொண்டிருக்கக்கூடியவர். அவரினுடைய படுபாடு தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை சேர்க்கப் போகிறது. அதுதான் உண்மை. தன்னுடைய நிலையை அறிந்தவர் திரு செங்கோட்டையன். தன்னுடைய உயரத்தை கண்டவர் செங்கோட்டையன். இதற்கு மேல் தனக்கு உச்சமில்லை, இதற்கு மேல் தனக்கு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது என்பதை உணர்ந்தவர் திரு செங்கோட்டையன். அதனால் அவர் எடுத்த முடிவு மிகச்சரியே. செங்கோட்டையன் செய்யாத தவறு என்ன? ஆம், எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி செங்கோட்டையன் மற்றுமோர் ஓபிஎஸ். ஆம், ஓபிஎஸ் செய்த தவறிலிருந்து செங்கோட்டையன் கற்ற பாடம் மீண்டும் அஇஅதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்வதற்காக வழக்குகள், சட்ட போராட்டங்களை கையில் எடுக்காமல் துணிச்சலான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார் திரு செங்கோட்டையன். அதற்காக அவரினுடைய அதற்கு அடிப்படை காரணமே அவரினுடைய அரசியல் முதிர்ச்சி. ஆம், இந்த இடத்தில் எல்லோரும் கேட்கலாம், தன்னுடைய அகவையில் பாதி அளவிற்கே உடைய ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு செங்கோட்டையன் இறங்கிச் செல்லலாமா? அரசியலில் எதுவும் நடக்கலாம். ஆம், செங்கோட்டையனை அடுத்து மற்றவர்கள் என்ன முடிவினை எடுக்கப் போகிறார்கள்? ஆம், செங்கோட்டையன் முன்னரே குறிப்பிட்டது போல் தான் மட்டும் எடப்பாடியாரை சந்தித்து பேசவில்லை, கண்டு பேசவில்லை. தன்னுடன் மேலும் ஐந்து முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் தலைவர்கள், முதன்மையான தலைவர்கள் சென்று எடப்பாடியாரை நேரில் கண்டு வலியுறுத்தினோம், பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம் என்று மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டார் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட. அதை ஒற்றை வரியில் மறுத்து சொன்னவர் எடப்பாடியார். இந்த இடத்தில் செங்கோட்டையன் ஒரு முன்னோட்டம் என்றே பார்க்கப்படுகின்றது. செங்கோட்டையனை அடுத்து மற்ற எஞ்சிய ஐந்து அமைச்சர் முன்னாள் அமைச்சர்களினுடைய தலைவர்களினுடைய நிலை, அடுத்த கட்ட அவர்களினுடைய நகர்வு என்னவாக இருக்கும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் அதற்குள்ளாகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அடிப்படை தொண்டர்களுள் சிலருக்கு சில மனமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவே கருதப்படுகிறது. ஆங்காங்கு சில ஊர்களில் தொண்டர்கள் தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு செங்கோட்டையனை போன்று முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றன என்று கருதப்படுகின்றது. அடுத்ததாக எடப்பாடியாரினுடைய கனவு என்ன ஆகும்? ஒற்றை தலைமை என்ற என்ற ஒன்றை நோக்கி நகர்ந்தவர் எடப்பாடியார். இங்கே ஒன்றை பார்க்க வேண்டும். ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி பொதுக்குழுவை விரைவாக கூட்ட வேண்டும் என்று முனைந்து அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடுகளை செய்து வந்து கொண்டிருக்கிற நிலையில் திரு ஓபிஎஸ் அவர்கள் அதற்கு முட்டுக்கட்டை இட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஓபிஎஸ்ஸை கண்டு அதற்கு இணங்கச் செய்வதற்காக முனைப்போடு பங்காற்றியவர்களுள் குறிப்பிடத்தக்கவர், முதன்மையானவர் திரு செங்கோட்டையன் அவர்கள். ஓபிஎஸ் அவர்களினுடைய வீட்டிற்கு, அவரினுடைய ஊரிற்கு நேரடியாக சென்று சில மணி நேரங்கள் அவரோடு கலந்து பேசி, உங்களுடைய முடிவு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணையாக இருக்க வேண்டும், வலுவை சேர்க்கதாக சேர்ப்பதாக இருக்க வேண்டும், தாங்கள் விட்டு கொடுக்க வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டு அதில் தோல்வியை கண்டு வேறு வழி இல்லாமல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தவர் திரு செங்கோட்டையன். அப்படிப்பட்ட செங்கோட்டையனை இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழந்திருப்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியாகும். அடுத்ததாக ஒற்றை தலைமை என்ற ஒன்றை நோக்கியே நகர்ந்து கொண்டிருந்த, செயல்பட்டு கொண்டிருந்த எடப்பாடியாருக்கு என்ன ஆகும்? ஆம், இப்பொழுது அவரை சுற்றி மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி காத்திருக்கிறது என்பதையே நாம் அறிகின்றோம். மற்ற தலைவர்கள் எல்லோருமே செங்கோட்டையனை இழந்ததை எண்ணி வருத்தத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை அறிகின்றோம். இந்த நிலை அடிமட்ட தொண்டர்களையும் சென்று சேர்ந்திருக்கிறது. அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நிகழப்போகின்றனவோ என்று அவர்கள் அச்சத்துடனேயே இருக்கின்றார்கள். இப்பொழுது ஒற்றை தலைமை என்று மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்பட்ட எடப்பாடியார் கூட சற்றே அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கக்கூடும் என்பதையே நாம் உணர்கிறோம்.
அடுத்ததாக அமித்ஷா தன்னுடைய ஆட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கிவிட்டாரா என்றால் ஆம். பீகார் தேர்தலுக்கு பிறகு எல்லோரும் எதிர்பார்த்த அந்த புயல், அரசியல் புயல் தமிழகத்தை நோக்கி வரும் என்று எதிர்பார்த்த அந்த புயல் வந்தே விட்டது. ஆம், முன்னரே செங்கோட்டையன் கூறியது போல தான் பாரதிய ஜனதா கூறித்தான் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று குரல் கொடுத்ததாக திரு செங்கோட்டையன் அவர்கள் பல முறை செய்தியாளர்களை கண்டு பேசியிருக்கிறார், தன்னுடைய கருத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். இங்கே பாரதிய ஜனதாவினுடைய அந்த செயல் எந்த அளவிற்கு அந்த அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது என்பதை எல்லோரும் அறிகின்றார்கள். எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்று, செங்கோட்டையன் தனித்து செயல்படுவார், செங்கோட்டையன் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவர்களோடு இணைந்து வேறொரு வழியில் எதிர்ப்பு குரலை வலியுறுத்துவார், வலுவாக முன்னெடுப்பார், பின்னர் எடப்பாடியாருக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுப்பார் என்றே எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவை செங்கோட்டையன் எடுத்திருக்கின்றார். இதனுடைய பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை சிறு குழந்தை கூட அறிந்திருக்கும். ஆம், அடுத்ததாக பார்ப்போம். செங்கோட்டையனுடைய முடிவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து மற்ற கட்சி தலைவர்கள் பலவாறான குரல்களை எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பாரதிய ஜனதாவினுடைய கைப்பாவையாக செங்கோட்டையன் மாறிவிட்டார், பாரதிய ஜனதாவினுடைய ஆட்டத்திற்கு அடிபணிந்து விட்டார் என்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். மற்றொரு கருத்தாக தமிழக வெற்றி கழக தலைவரினுடைய விஜய் அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும், எண்ணற்ற சங்கிகள் உங்கள் கட்சியிலே இணைந்திருக்கக்கூடும், மேலும் இணைவார்கள், இப்பொழுது நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், அந்த சங்கிகளை நீங்கள் கண்டறிய வேண்டும் என்று அச்சக்குரலை வெளிப்படுத்தியிருக்கின்றார், ஓலக்குரலை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவருக்கு இது தேவையில்லாத ஒன்று. ஏனென்றால் அவர் தன்னை முழுவதுமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைக்காத ஒன்றாக இணை கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களுக்கு செங்கோட்டையனை பற்றியோ விஜய் அவர்களை பற்றியோ ஏன் இந்த அளவிற்கு வருந்தக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கின்றார். அடுத்ததாக மற்றொன்று, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள் செங்கோட்டையன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டதை பற்றி கூறக்கூடியில் அவர் தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் அவர்களை கண்டு பேசியது குறித்து அவருடைய வெளிப்பாடாக, இதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை என்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இவருக்கு ஏன் இந்த கவலை, இந்த வருத்தம்? ஆம், செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு இணைந்து பணியாற்றக்கூடிய நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து அவருக்கு அந்த அளவிற்கு முதன்மை கொடுக்கக்கூடிய நிலையில் இயல்பாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு அவர் தன்னுடைய கட்சியில் சேர்ந்திருந்தால் என்ன மனநிலையில் இருந்திருப்பார் பார்க்க வேண்டும். இது அவரினுடைய தனிப்பட்ட முடிவு. இப்பொழுது மிகப்பெரிய செல்வாக்கை நோக்கி நோக்கி சென்று கொண்டிருப்பதாக ஊடகங்களால் பெரிதுபடுத்தப்படக்கூடிய விஜய் அவர்களிடம் செங்கோட்டையன் சென்று சேர்ந்திருப்பது சில அரசியல் தலைவர்களுக்கு வயிற்றில் புலியை காய்ச்சியிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை நொறுக்கியிருக்கிறது என்பதையே நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக, திமுகவுக்கு மாற்று விஜயை, திமுகவுக்கு மாற்றாக விஜயை முன்னிலைப்படுத்துகிறார்களா ஊடகங்களும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி? ஆம், திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மிகப்பெரிய வலுவான கூட்டணியை கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் எடப்பாடி தலைமையிலான கட்சி மட்டும் போதுமானதாக இருக்காது. மற்ற கட்சிகளையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு அணியை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடு பாரதிய ஜனதா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்திற்கு எடப்பாடியார் ஒத்துழைக்காத நிலையில் தன்னுடைய அடுத்த செயல் திட்டத்தை அது முன்னிலைப்படுத்தி செயல்படுத்தி கொண்டு வருகிறது. அதனுடைய அடுத்த கட்ட நகர்வே செங்கோட்டையன் இன்று தமிழக வெற்றிக் கழக தலைவரை கண்டு பேசியதாகும். மேலும் இதனுடைய நிகழ்வுகள் நகர்வுகள் அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவிலான வங்கக்கடல் புயலை விட கடுமையான ஒன்றை நோக்கி நகர்வதாகவே நாம் பார்க்கின்றோம். செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதனால் தமிழக வெற்றி கழக கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை ஏற்படுத்துமா? கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேற்கு பகுதிகளில் செங்கோட்டையன் மேற்கு பகுதிகளில் மட்டும் செங்கோட்டையன் வலுவானவராக கட்டமைக்கப்பட்டிருக்கின்றார். அடிப்படை அது ஒன்று. ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் தெரியும் செங்கோட்டையனுடைய வலிமை. அவர் வேண்டுமானால் மக்கள் புகழ்பெற்ற அளவிற்கு மக்களிடம் புகழ்பெற்ற ஒரு தலைவராக அவர் அறியப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அடிப்படை உறுப்பினராக கருதக்கூடிய தொண்டர்களிடம் மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடியவர் செங்கோட்டையன். அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும். தேர்தல் காலங்களில் அவரினுடைய சுற்றுப்பயண திட்டங்கள், தலைவர் அதாவது தன்னுடைய தலைவர் ஜெயலலிதா அவர்கள் சுற்றுப்பயணத்தில் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுகளை திட்டமிட்டு நடத்தக்கூடிய அந்த நிலையில் முதன்மையாக பணியாற்றியவர், சுழன்று சுழன்று பணியாற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையாளர் செங்கோட்டையன் என்பதை அனைவரும் அறிந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஊரிலும் அவர் நாள் கணக்கில் தங்கியிருந்து அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களை பெயர் சொல்லி இட்டு அழைக்கக்கூடிய நிலையில் அவர் அறிந்திருக்கக்கூடிய அந்த செய்திகள், அந்த நிலை அனைவரும் அறிந்த ஒன்று. அடுத்ததாக மற்றும் ஒரு நகைச்சுவை செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். ஆம், காமராஜர் பேரவை என்று தமிழருவி மணியன் அவர்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருந்த மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை இன்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டார் என்ற செய்தி மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய், முன்னாள் அமைச்சர், அஇஅதிமுகவினுடைய முதன்மை தலைவர்களுள் ஒருவராக கருதப்பட்ட செங்கோட்டையன் இருவரினுடைய அந்த காண்கைக்கு இடையிலே இப்படிப்பட்ட சில நகைச்சுவை காட்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன, அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அடுத்து ஒரு காணொளியில் பார்ப்போம். வணக்கம்.